இது ரொம்ப முக்கியமான வசனம், கவனமாக எழுதி மனப்பாடம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக நபியை நீங்கள் சொல்லுங்கள், எனது ரப்பு எனக்கு ஹராமாக தடுத்ததெல்லாம் அசிங்கமான மானக்கேடான செயல்களை, அது வெளிப்படையாக செய்யப்பட்டாலும் சரி அல்லது மறைவாக செய்யப்பட்டாலும் சரி, அதுபோன்று பாவங்களை, அதுபோன்று பிறர் மீது அநியாயம் செய்வதை, அதுபோன்று அல்லாஹ் இறக்காத ஒன்றை அல்லாஹுவிற்கு இணையாக ஆக்குவதை. எதற்கு அல்லாஹ் ஆதாரமே இறக்கலையோ, இது எனக்கு சமம், இது எனக்கு இணையானது, என்ன வணங்குற மாதிரி நீங்கள் இதுக்கு வணங்குங்கன்னு அல்லாஹ் எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா? அப்படி இல்லாமல் இருக்க அதை அல்லாஹ்விற்கு இணையாக வைப்பது. அதுபோன்று நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது பேசுவது. அப்ப அல்லாஹ் எதெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான்? அசிங்கமான ஆபாசமான செயல்கள், அது வெளிப்படையாக செய்யப்பட்டாலும் சரி அல்லது மறைவாக செய்யப்பட்டாலும் சரி, அதுபோன்று பாவமான காரியங்களை, அதுபோன்று பிறர் மீது அநியாயமாக வரம்பு மீறுவதை, அப்புறமா அல்லாஹ் ஆதாரம் இறக்காத ஒன்றை அல்லாஹ்விற்கு இணையாக்குவதை, அடுத்ததாக அல்லாஹுவின் மீது அல்லாஹுவின் மீது நமக்கு அறியாத விஷயங்களை, எதுக்கு நமக்கு உறுதியாக இல்ம் இல்லையோ அந்த விஷயங்களை அல்லாஹுவின் மீது பேசுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான். அப்ப இதுல பாருங்க, நமக்கு எதை பற்றி தெளிவான இல்மு இருக்குமோ, எது பற்றி நமக்கு தெளிவான உறுதியான ஞானம் இருக்குமோ, அறிவு இருக்குமோ, அதை தான் நம்ம அல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹ்வோட சம்மந்தப்படுத்தி பேசணுமே தவிர, எது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு இறக்கப்படலையோ அந்த விஷயங்களை அல்லாஹுவின் மீது கூறி நாம் பேசுவோமேனால் அது அல்லாஹுவின் மீது இட்டு கட்டியதாக ஆகிவிடும். சரியா இல்லையா? ஹைர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறான். குறிப்பா இந்த வசனம் எப்ப இறங்குது? இந்த குகையில இருந்த மக்கள் எத்தனை பேர்? 2 பேரா, 3 பேரா, 4 பேரா, 5 பேரா, 6 பேரா, 7 பேரா, இப்படின்னு சண்டை சச்சரவு வருது பாருங்க. அப்போ அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிக்கு என்ன சொல்றான்? குலில், அது போல அவங்க எத்தனை வருஷம் இந்த குகையில தங்குனாங்க, இது விஷயமா சர்ச்சை வரும் பொழுது அல்லாஹ் நபிக்கு எப்படி சொல்றான் பாருங்க. குல் அல்லாஹு அஅலமு பிமா லபிசு, நபியை நீங்க சொல்லிடுங்க, அவர்கள் எவ்வளவு காலம் தங்கினார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். லஹு கைபு சமாவாத்தி வல் அர்தி, வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருக்கக்கூடிய அந்த மறைவான விஷயங்கள் அல்லாஹுவிற்கு மட்டும்தான் தெரியும். இங்கிருந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் எத்தனை வருஷம் தங்கினாங்க, எவ்வளவு காலம் தங்கினாங்க அப்படிங்கிறத அப்போ யாராவது பார்த்திருந்து பதிவு பண்ணியிருந்தானே தெரியும். அப்படி இல்லைங்கும் போது எப்படி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்? புரியுதா? அதனால அந்த மறைவான விஷயங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் விட்டுருங்க. மறைவான விஷயங்கள் அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும் என்று அல்லாஹு தஆலா யாருக்கு சொல்ல சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சொல்றான். குலில்லாஹு அஅலமு பிமா லபிசு, நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன் அவர்கள் தங்கிய காலத்தை. அடுத்தது அவர்கள் எத்தனை பேர்? அதுக்கு அல்லாஹ் சொல்றான், குர் ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம், குர் ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் எத்தனை பேர் என்பதையும் என்னுடைய ரப்பு தான் மிக அறிந்தவன், உங்களுக்கு தெரியாது. புரியுதா? அப்ப அறியாத விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் அல்லாஹு தாலா தன்னுடைய நபிக்கு என்ன கட்டளையை கொடுத்தான்? அல்லாஹு அலம், அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. சரியா? என்ன கேள்வி? நபி அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இணை வைப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய குழந்தைகள் இறந்து விட்டால் அவர்களுடைய நிலை என்ன மறுமையிலே, அவர்கள் சொர்க்கவாசிகளா நரகவாசிகளா என்று கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, அல்லாஹு அஅலமு பிமா கானு ஆமிலீன். அவர்கள் என்ன அமல் செய்வார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்தவன், எனக்கு தெரியாது. அவங்களுடைய அமலுக்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுக்கிறதோ அல்லது நரகத்தை கொடுக்கிறதோ இது அல்லாஹ்வுடைய செயல், இது எனக்கு இது விஷயமா எந்த இல்மும் இல்லை என்று அல்லாஹ் அறிந்தவன் என்று சொன்னார்களே தவிர அவங்க யூகிச்சு பதில் சொன்னார்களா? இல்லை. சரி, அடுத்து ஒரு முக்கியமான சம்பவம். இந்த அறிவை நம்ம மார்க்கத்தில் ஒரு கட்டுக்கோப்பாகவும் ஒரு கட்டுப்பாடோடையும் ரொம்பவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டும் வச்சிருக்கணும். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை மீறி சிந்திக்கும்படி அறிவுக்கு நம்ம அனுமதி கொடுத்துடக்கூடாது, அல்லது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை மீறி பேசுவதற்கு நாம் நம்முடைய அறிவுக்கு அனுமதி கொடுத்துடக்கூடாது. அது எந்த அளவுக்கு நமக்கு டேஸ்டாக இருந்தாலும் சரி. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நம்ம பக்கம் வந்தால் அளவாக பேசுங்க, அறிஞ்சதை மட்டும் பேசுங்க, இல்லாத பொல்லாத பேசாதீங்க, அப்புறம் படித்தா பேசுங்க, படிக்கிற வரைக்கும் பேசாதீங்கம்மோ. அங்கே போயிட்டா உனக்கு திட்ட தெரியுமா, விமர்சனம் பண்ண தெரியுமா, ஏச தெரியுமா, உடனே உனக்கு மைக், உடனே ஒரு பதவி. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஏன் அங்கே ரொம்ப பேர் போய் சேருவாங்க ஈஸியாக அப்படின்னு சொன்னால், ஒன்று சீக்கிரமாக ஒரு பதவி கிடைக்கும், இல்லைன்னா சீக்கிரமாக மைக் கிடைக்கும். இந்த மனுஷனுக்கு மைக்கு பிடிச்சி எல்லாத்துக்கும் முன்னாடி நின்று பேசுறதுக்கு பார்த்தீங்களா, அது ஒரு தனி சுகம். அது ஒரு புரியல உங்களுக்கு. உண்மையானவர்களுக்கு அது பயம். எது? அல்லாஹ்வை பயந்தவங்களுக்கு அது என்ன மிகப்பெரிய தர்ம சங்கடமான ஒன்று. யாராவது நமக்கு பதிலாக இந்த பொறுப்பை எடுத்துக்க மாட்டாங்களா, நம்ம தப்பிச்சுப்போமே அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. இந்த பேரு புகழு தனக்கு பின்னாடி மக்கள் சேரணும்னு விரும்புகிறவங்க இருக்காங்களே, எப்போடா எங்கடா மைக்கு கிடைக்கும், எப்போடா எங்க நம்மளை மேடையில் ஏற்றுவாங்க பேச விடுவாங்கன்னு நிற்பாங்க. இந்த அடையாளத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ என்ன ஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத், அங்கே போனால் எப்படி வேணாலும் பேசிக்கலாம், எது வந்து அறிவுக்கு படுதோ எப்படி வேணாலும் சிரிப்பு காட்டி பேசுறது, விமர்சனம் பண்ணி, அதுலேயும் குறிப்பாக விமர்சனம் பண்ணி பேச தெரிஞ்சால் உடனே பதவி கிடைச்சிடும். இப்படி நல்லா ஏச தெரியணும், நல்லா திட்ட தெரியணும், கெட்ட கெட்ட வார்த்தையாக பேச தெரியணும், நல்லா பாதுகாக்கணும். புரியுதா இல்லையா? விஷயத்துக்கு வருவோம். இங்கே பாருங்க, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை மீறி நம்முடைய அறிவை பயன்படுத்தக்கூடாது. அதை தாண்டி யோசிக்கிறதுக்கு நம்ம அறிவுக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. கட்டுப்படுறதற்கும் கீழ்ப்படுகிறதுக்கு தான் நம்முடைய அறிவை நம்ம பழக்கப்படுத்தி.